Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பற்றின நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க. இரண்டாம் ஈத்துங்க, ஜெர்சி செவல வெள்ளையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சினை மாடுங்க. கன்று என்றதுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்னும் ஒரு வாரத்தில் கன்று என்றுங்க. அதிகபட்சம் ஒரு அஞ்சு டு ஏழு நாள் அந்த ரேஞ்சில் கன்று என்றுங்க. மடி ஃபுல் மடி எடுத்துருச்சுங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. மாட்டிற்கு பாருங்க, அந்த சுழியும் காமிச்சிருப்போம். நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. மாடு வந்து நல்ல தரமான மாடுங்க. நல்ல வெயிட்டு, ரொம்பவும் பெரிய மாடு இல்லைங்க, ரொம்ப சின்ன மாடு இல்லைங்க, நடுத்தரமான மாடாக இருக்குங்க. கறவை வந்து பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. போன ஈத்துல வந்து பார்த்தீங்கன்னாங்க பதிமூணுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் கறந்துருக்குங்க. இந்த ஈத்துக்கு பார்த்தீங்கன்னாங்க கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. பதினஞ்சுக்கு மேலே தான் எதிர்பார்க்கலாம். பதிமூணு லிட்டர் நம்ம கேரண்டி கொடுக்குறோங்க. நாலு காம்புக்கு கேரண்டி இருக்குங்க, நாத்தலை கேரண்டி இருக்குங்க, முட்டினா வச்சு அது கேரண்டி இருக்குங்க, சுழிக்கு எல்லாத்துக்குமே குறப்பழுவு அந்த மாதிரி எந்த தப்பும் இல்லைங்க. மாட்டிற்கு மடியமைப்பு பாருங்க, அருமையான மடியமைப்பில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் லூஸ் இருக்குங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா நண்பர்களே ரேரான கலர் தாங்க. அதிகமாக இந்த கலரில் யாரும் கொடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. நம்ம அதிகமாக இந்த மாதிரி கலரில் தான் எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்க மாட்டீங்க வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி இருக்குங்க. எல்லாத்துக்குமே முட்டினா உதச்சா அதுக்கும் கேரண்டி இருக்குங்க. நாத்தலைக்கு, நாலு காம்புக்கு, பூவுக்கு எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்குறோம் நண்பர்களே. இந்த மாட்டின் மடியமைப்பு பாருங்கள் நண்பர்களே. கை கை கரைக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே போல் மெஷினுக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. நல்லா காம்பு கேப் இருக்குங்க. அதே போல் மடியமைப்பு அருமையான மடியமைப்புங்க. இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்டர் கன்ஃபார்மாக கறக்குங்க. க பதினஞ்சு லிட்டருக்கு சாலிடாக இருக்குங்க. பதிமூணு லிட்டர் நமக்கு பதிமூணு லிட்டரில் நூறு மில்லி குறைஞ்சாலும் நம்ம மாடு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட கொடுக்குறோம் நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. மாட்டிற்கு பாருங்கள், சுழி காமிச்சிருப்போம் பாருங்கள். நடு முதுகில் ஒரே சுழி தாங்க. அந்த அசவு சுழி அந்த மாதிரி எதுவும் கழிப்பு சுழி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. காம்பளத்தையும் பாருங்கள், அருமையான காம்பளம் தாங்க. நல்ல மடியமைப்பில் இருக்குது நண்பர்களே. நல்ல தீனி தண்ணிக்கு எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்குங்க. அந்த மாதிரி தாங்க இருக்குது. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்கலாம் நண்பர்களே. நம்ம டிரான்ஸ்போர்ட் வசதி நம்மகிட்ட இருக்குங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.